ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. இன்று காலை 6 மணிக்கும் 9 மணிக்கும் சபையில் ஆராதனை உண்டு. தக்க சமயத்தில் கடந்து வாருங்கள். நீங்கள் யாரும் நானும் வருகிறதுக்கு முன்னதாகவே ஆண்டவர் நமக்காக வந்து காத்திருப்பார். அவரை காக்க வைக்க வேண்டாம். வேகமாய் வந்து ஆராதனையில் கலந்து கொண்டு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. நீங்களோ சுகமாயிருப்பீர்களாக, பலனாயிருப்பீர்களாக, திடனாயிருப்பீர்களாக, கர்த்தருக்கு பிரியமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. இன்றைக்கு ஒரு வேத பகுதி ஆகாயின் புத்தகத்திலிருந்து வாசிக்கிறேன். ஆகாய் என்கிற தீர்க்கதரிசி சொல்லுகிற வார்த்தைகளை கவனித்து கேளுங்கள். 2ஆம் அதிகாரத்தினுடைய 1ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கு, 7ஆம் மாதம் 21ஆம் தேதியிலே ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிற்று. அதற்கு பின்னால் உள்ள வார்த்தைகளை பார்த்தீர்களானால், அவர்களுடைய பிரயாணம் பண்ணின நாட்களில் கர்த்தர் அவர்களை போஷித்த விதம், கர்த்தர் அவர்களை நடத்தின விதம் எல்லாம் காணப்படுகிறது. இதற்கிடையில ஒரு பஞ்ச காலத்திலேயும் அவர்கள் வந்திருக்கிற காலங்கள் சொல்லப்படுகிறது. அப்போ இது ரெண்டையும் பின்னி பின்னி சொல்லி வந்துவிட்டு அந்த 2ஆம் அதிகாரத்தினுடைய 19ஆம் வசனத்துல ஆகாய் தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்கிறது என்னவென்று கேட்டால், களஞ்சியத்தில் இன்னும் விதை தானியம் உண்டோ? ஒண்ணுமில்லையே. திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதுளஞ்செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையே. ஆண்டவர் பார்க்கிறாரு, இந்த ஜனங்களுடைய பிரயாணத்தின் மத்தியில அல்லாவிட்டாருடைய வாழ்க்கையின் நடுவுல ரொம்ப நொந்து போயிருக்கிறார்கள், ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறார்கள். ஏன்னு கேட்டா களஞ்சியத்துல விதை தானியம் இல்லை, விதைக்கிறதுக்கு தானியம் இல்லை. களஞ்சியம் இருக்கு, ஆனா விதைக்கிறதுக்கு தானியம் இல்லை. சரி, பழத்தோட்டங்களை பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தால் திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதுளஞ்செடியும் ஒலிவ மரமும் ஒண்ணுமே கனி கொடுக்கலையே, பூவை கூட காணுமே, கனி கொடுக்கலையே. ஏங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆலயத்துக்கு வரும்போது கூட இப்படி ஏங்குகிற ஒரு கூட்டம் இந்த ஆலயத்துக்கு இன்றைக்கு காலையில வரலாம். ஆனால் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்று கேட்டால், விதைக்க தானியம் இல்லையா? உன்னுடைய பழங்கள் எல்லாம் பழமரங்கள் எல்லாம் கனியற்று வெறுமையா இருக்கிறதா? பயப்படாதே. ஏனென்று கேட்டால், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். இன்று முதல். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் நீங்கள் உட்கார்ந்திருக்கும் போது கர்த்தர் உங்களை பார்த்து, என்னை பார்த்து, சபையை பார்த்து, நம்முடைய குடும்பங்களை பார்த்து, நம்முடைய உற்றார் உறவினர்களை பார்த்து அவர் சொல்லுகிறார், தானியம் இல்லாமல் போனால் என்ன, பழங்கள் பூவும் பிஞ்சும் இல்லாமல் போன என்ன, நான் சர்வ வல்லவராகிய கர்த்தராகிய நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன்.
இந்த வார்த்தைகளை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள், அனுபவியுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கையினுடைய அனுபவமாய் மாறட்டும். கர்த்தர் சொன்னால் அதை செய்வார். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் பொய் சொல்லுகிறதற்கு ஒரு மனுஷன் அல்ல. அவர் சொன்ன வார்த்தைகளை அப்படியே ஏற்றுக்கொள்வோம். இன்று முதல் என் வாழ்க்கையின் ஒரு ஆசீர்வாதம் உண்டு என்று அறிந்து ஆலயத்திலிருந்து கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவின் நீர் எங்களுக்கு தருகிற தைரியத்திற்காக, உற்சாகத்துக்காக, எங்களை மேல் உள்ள கரிசனைக்காக, எங்கள் மேல் உள்ள பாசத்துக்காக, எங்கள் மேல் உள்ள அன்புக்காக இதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். உம்முடைய வார்த்தையின்படி இன்று முதல் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று உலகம் காண கர்த்தர் ஒத்தாசைப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். தானியம் இல்லாட்டா பரவாயில்ல, பழம் பிஞ்சு இல்லாட்டா பரவாயில்ல, கர்த்தர் சொல்கிறார், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். God bless you abundantly again and again and again and again. Amen.